ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக திருத்தங்கள் மேற்கொள்ள மாநிலங்களின் ஒப்புதல் தேவையில்லை என முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு கருத்து தெரிவித்துள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவது தொடர்பாக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் உயர்மட்ட குழுவை அமைத்து மத்திய அரசு உத்தரவிட்டது. இந்நிலையில் பல்வேறு ஆய்வுகளுக்கு பின் பதினெட்டாயிரத்து அறுநூற்று இருபத்து ஆறு பக்கங்கள் கொண்ட விரிவான ஆய்வு அறிக்கையை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் உயர்மட்ட குழு வழங்கியது. அந்த அறிக்கையில் ஒரே நாடு ஒரே தேர்தலை படிப்படியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்துள்ள உயர்மட்ட குழு இதை அமல்படுத்த அரசியல் சாசனம் முன்னூற்று இருபத்து நான்கு மற்றும் முன்னூற்று இருபத்து ஐந்தில் திருத்தம் செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளது. மேலும் இதற்காக ஒரே வாக்காளர் பட்டியலை தயாரிக்க வேண்டும் என தெரிவித்துள்ள ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றத்திற்கான தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்தலாம் என்றும் சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை முடிந்த நூறு நாட்களுக்கு பின் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை நடத்தி கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவது தொடர்பாக அரசியல் சாசனத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ள மாநிலங்களின் ஒப்புதல் தேவையில்லை எனவும் அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.